Oh my God, இந்த மந்திர காளான் அதோட வேலைய ஆரம்பிச்சிட்டானா? ஹோ, ஓகே ஓகே, ரொம்ப தூரத்துல ஏதோ வித்தியாசமா வர மாதிரி தெரியுது. நாம சைலண்டா இருப்போம்.
ஆஹா ஆஹா, இதுதான் நல்ல சமயம். போங்க பசங்களா போங்க. இருங்க இருங்க, நானும் வரேன். ஜாலி.
நடக்கிறது எதுவுமே தெரியாத அந்த மூணு பசங்களும் கொஞ்சம் தூரம் நடந்ததும் ஒரு பெரிய மனித மரத்துக்கு கீழே உட்கார்ந்தாங்க. பின்னாடியே அந்த மந்திர ஒலியும் வந்துச்சு. அமைதியான இந்த சமயம் திடீர்னு மந்திர ஒலிக்கு ஏதோ ஒண்ணு தப்பா தோணுச்சு. அங்க ஒரு பன்றி மனிதன் தூங்கிட்டு இருந்தான். அத பார்த்த மந்திர ஒலி பெருசா கவனிக்கல. மூணு பசங்களும் ரொம்ப ஜாலியா கிண்டல் பண்ணிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த பன்றி மனிதனை தூங்க விடாம தொல்லை செஞ்சிட்டு இருந்தாங்க. கடுப்பான அந்த பன்றி மனிதன் தூக்கத்துல இருந்து எழுந்து, ஏன்டா அது நம்மள தூங்க விடாம இம்சை பண்ணிட்டு இருக்கதே, வேகமா பசங்களை தாக்க ஆரம்பிச்சான். இத பார்த்த பசங்க பயத்துல என்ன செய்யறதுன்னே தெரியாம மூணு பேரும் வேற வேற திசையில ஓடிட்டாங்க. ஜூலிக்கு பக்கத்துல இருந்த பெரிய மனித மரம் அதோட கிளை மாதிரி இருக்கிற கைய நீட்டி அவளை அழகா தூக்கிட்டு காப்பாத்திடுச்சு. லக்கி ஓடி போகும்போது ஒரு பெரிய பள்ளத்துல விழுந்துட்டான். விக்கி அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டான். மேக்வான், இப்போ தெரியுதா நான் யாருன்னு? உன் கூட்டாளிகளை பிரிச்சிட்டேன். ஆஹாஹாஹா ஹஹஹஹா.
டேய், எங்கடா இருக்கீங்க?
ஜூலி, விக்கி,
ஜூலி, நான் இங்க தான் இருக்கேன்.
நான் கத்துறது யாருக்காவது கேக்குதா?
ஆனா யாருக்கும் எதுவும் கேட்கல. பாவம் அந்த மந்திர ஒலி என்ன செய்யறதுனே தெரியாம அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டே இருந்துச்சு. பயத்துல இருந்த ஜூலிக்கு ஒண்ணுமே புரியாம அந்த மரத்தை கெட்டியா புடிச்சிட்டு இருந்தா.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஷேரும் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட.